உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சிறந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு gurupeyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi ஆனது வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரிஷ் மேஷ ராசியிலிருந்து, அதாவது ரிஷப ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கே, அதாவது ரிஷப ராசிக்கே பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலேயே வரக்கூடிய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த ராசியில் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரி யோக பலன் இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவில் நிறைய எந்தெந்த மாதத்தில் பணம் வரும், எந்தெந்த மாதத்தில் உங்களுக்கு ப கையில் வந்து நிறைய சில சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், வராத பணங்கள் எப்போ வரும்ன்றதை இந்த வீடியோ டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து நிறைய நன்மைகள் செய்வதன் மூலமாக நம்முடைய கர்மா குறைக்கப்படும். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு முதல்ல குருவுடைய பயிற்சி என்ன மாதிரி யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, குரு பகவான் இயற்கையிலேயே ஒரு சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மையான சில விஷயங்களுக்கு இந்த குரு பகவான் தான் முதலிடத்தில் இருக்கார். அதனால தான் பார்த்திங்கன்னா gurupeyarchi பெரிய லெவலில் பேசப்படுவதற்கான காரணம் அந்த மாற்றங்கள் தான். ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம், எப்போவாவது எங்கள் பிரச்சனை தீர்ந்துராதா அப்படின்னு கேட்கும்போது அங்கே ஒரு gurupeyarchi இருக்குன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி இந்த குரு பகவான் சொல்லக்கூடியவர் சுகபோக வாழ்க்கைக்காக கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகளை கொடுக்கக்கூடியவர். இந்த சுப நிகழ்ச்சிகள் எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த gurupeyarchi ஆகக்கூடிய காலகட்டத்தில் தான் நிறைய பேருக்கு நடக்குது. திருமணங்கள், குழந்தை பேர் சார்ந்த விஷயங்கள், நிறைய உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்குமே இந்த குரு பகவான் தான் காரணமாக இருப்பார்.
அந்த மாதிரி ஒரு மாற்றங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இயற்கையாகவே அவர் பணங்களை வாரி கொடுக்கக்கூடியவர். அப்போ பணம் வந்து எப்போ உங்களுக்கு பிரச்சனையாதோ, ஓ இந்த வருஷம் நம்மளுக்கு gurupeyarchi சரியில்லை அப்படின்னு நீங்களே யோசிக்கக்கூடிய ஒரு தருணம் நிறைய நேரத்தில் இருந்திருக்கும். அப்போ அந்த குருவுடைய மாற்றம் நிறைய பேருக்கு பண வரவுகளை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி ஒரு நிலையில் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசியிலே குரு பகவான் வரார். இது முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா செலவுகளை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருமே இந்த ரிஷப ராசிக்காரங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. யாருமே வந்து இல்லை நான் வேலைக்கு போகல, இல்லை நான் எதுவும் செய்ய மாட்டேன், இல்லை நான் வந்து ஒழுங்காக பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்காதவங்க நினைக்கிறவங்க யாருமே கிடையாது. எப்போவுமே அவங்களுடைய முழுவதும் முழு பலனை கொடுத்து அவங்களுடைய முழு செயலை செய்து பணத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், குடும்பத்தை பேணக்கூடியவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் எனக்கு செலவு தான் சார் பிரச்சனை, எனக்கு பணம்லாம் வருது, பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் மருத்துவ செலவு வருது, தேவையில்லாத ஒரு பணத்தை ஒரு இடத்துல போட்டேன், அந்த பணம் வரலை, நான் ஒரு ஒரு பிஸ்னஸ் புதுசாக ஆரம்பித்தேன், அதில் பணம் போட்டிருக்கேன், அது அப்படியே அந்த பிஸ்னஸ் அப்படியே நிற்குது. ஒரு பார்த்திங்கன்னா தெரிஞ்சவங்ககிட்ட பணம் கொடுத்தேன், அவங்க திருப்பி தரேன்னு வாங்கினாங்க, திருப்பி கொடுக்கல. நான் ஒரு வீடு கட்டுறதுக்காக பணத்தை போட்டு ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் அந்த வீடு முடியல. சில பேருக்கெலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டு நான் வந்து பணம் கம்மியாயிடுச்சு, மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு கம்மியாயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடந்த காலகட்டத்தில் செலவுகள் அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை தான் ஞாபகம் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு முதல்ல செலவுகள் கம்மியாகும். அந்த செலவுகளில் பார்த்திங்கன்னா மேஜராக வந்து மருத்துவ செலவுகள் கம்மியாகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த gurupeyarchi ஆனதுக்கப்புறம் நீங்கள் போய் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க, திருப்பி ஏதாவது மருத்துவரை பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மருத்துவ செலவு, உங்களுடைய மருந்துடைய செலவு குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்கள் ஒரு பணம் எங்கேயாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் திரும்பி வரக்கூடிய நேரம். நீங்கள் ஒரு ஒரு ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டராக இருக்கலாம், ஒரு இடத்துல போட்டிருக்கலாம், அந்த இடம் அப்படியே விற்க முடியாமல் அப்படி நின்றுட்டு இருக்கும். அப்போ இந்த குருவுடைய பயிற்சி என்ன பண்ணணும்னா அந்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடு கட்டுறதுக்காக பணத்தை போட்டிருப்பீங்க, வீடு கட்ட முடியாமல் இருந்திருக்கும், ஒரு லோன் வராமல் இருந்திருக்கும், இல்லை வேலை செய்கிறதுக்கு ஆள் வராமல் இருந்திருப்பாங்க, இல்லை நீங்கள் ஒரு தப்பான ஒரு கான்ட்ராக்டரை சூஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தில் பணம் வந்து அப்படியே லாக் ஆகிருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அந்த பணம்லாம் திரும்பி வந்து அந்த வேலை, வீடு கட்டக்கூடிய வேலை, வீடு வாங்கக்கூடிய வேலை, இல்லை வீடுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கீங்க, வீடு கட்டி முடித்து கையில் கொடுக்கல சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாற்றம் அடைந்து நீங்கள் ஒரு வீடு மாறி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா தொழிலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க, முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க.
சார் நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்டு, நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கேன், ஆனால் எனக்கு போன வருஷம் நிறைய கடன் வந்துருச்சு, லாஸ் நிறைய ஆயிடுச்சு, வேலை செய்கிறவங்களுக்கு நான் நிறைய சம்பளம் கொடுக்குற மாதிரி சூழல் வந்துருச்சு, வராத தேவையில்லாத நம்ம செலவை நான் அதிகமாக பண்ணிட்டேன், தேவையில்லாமல் சில விஷயங்கள் நடந்துச்சு, என் கைக்கு மீறி நடந்துச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தொழிலில் அந்த செலவுகள்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் கொடுக்குற காசுக்கு மேலே உங்களுக்கு உழைப்பை கொடுத்து அதன் மூலமாக உங்கள் தொழிலில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக நிறைய பண வரவுகள் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் செலவுடைய தொகை குறைவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்க போகுது. அதே போல் குருவுடைய பார்வை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குருவுடைய பார்வை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடத்துல விழுது, ஏழாம் இடத்துல விழுது, ஒன்பதாம் இடத்துல விழுது. நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா வேலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். இப்போ சில பேர்லாம் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, சம்பள உயர்வு எனக்கு வந்து வெளியூரில் கிடைக்குது, என் ஃப்ரெண்டு அந்த ஊரில் வேலை பார்க்குறான், அந்த ஊரில் கொஞ்சம் அதிகமாக சம்பளம் வாங்குறான், என் இன்னொரு ஃப்ரெண்டு இந்த கண்ட்ரியில் வேலை பார்க்குறான், அவன் கொஞ்சம் நிறைய சம்பளம் வாங்குறான், ஆனால் நான் முயற்சி பண்ணேன் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா வெளியூரில் வெளிநாட்டில் நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு பதவியில் வேலை மாற்றம் கிடைச்சி அதன் மூலமாக வாழ்க்கையில் நிறைய சுகபோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு வீடு வாங்குறது, ஒரு கார் வாங்குறதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. சார் நான் வெளிநாட்டில் தான் சார் இருக்கேன், வெளியூரில் தான் சார் இருக்கேன், அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கேன், எனக்கு சம்பள உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு இடமாற்றம் பண்ணுங்கள். பக்கத்திலே நீங்கள் மாறிக்கலாம். நீங்கள் இருக்கிற ஊர்லேயே பக்கத்தில் மாறினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில் நல்ல ஒரு சம்பளம், நல்ல ஒரு பதவி கிடைப்பதற்கான ஒரு வருடமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் திருமணம் சார்ந்த விஷயங்களை நிறைய நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு மரணம் அமைவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறார். இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது களத்திரஸ்தானம் சொல்லுவோம். அந்த களத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு என்னென்னா, குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடிக்கணும், எனக்கு மட்டும் பிடிச்சா பத்தாது சார், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கணும், எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கணும், கூட பிறந்தவங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். அதனாலேயே சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயிருக்கும். இப்போ குரு பயிற்சியும் இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்தனால உங்களுக்கு திருமண வரன்லாம் தட்டி போயிருக்கும். ஆனால் இப்போ இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வரன்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரன் அமைந்து நல்ல திருமண வாய்ப்புகள் கிடச்சி நல்ல திருமணம் அழகாக நீங்கள் நினச்ச எதிர்பார்த்த வரன் நல்ல மனைவி, நல்ல படித்த பொண்ணு, நல்ல படித்த பையன், நல்ல வேலை பார்க்குற பையன், சமூகத்தில் நல்ல அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு வரன் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த மே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் நிறைய சந்திச்சிட்டீங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, உங்களுடைய குழந்தையை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல்கள், மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல்கள், நிறைய பேருக்கு அது வேலை சம்பந்தமாக இருந்திருக்கு. சில பேருக்கு சண்டை சச்சரவுகளால் இருந்திருக்கு. சில பேருக்கு வந்து தேவையில்லாத ஒரு சந்தேக உணர்வுனால சில பேருக்கெல்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தை கூட உங்கள் மனைவி கூட சந்தோஷமாக சேர்ந்து உங்களுடைய பழைய எண்ணங்கள்லாம் மாறி பார்த்திங்கன்னா எல்லாமே நேரம்தான் ஒரு காரணமாக இருக்குது. யாருமே வந்து தெரிஞ்சு சவறு தவறு செய்கிறதில்ல. அந்த தவறு தெரிஞ்சு செஞ்சாங்கன்னு நினச்சி நீங்கள் சண்டையெல்லாம் போட்டிருப்பீங்க. அந்த சண்டையெல்லாம் மறந்து நல்லா திருமண உறவில் நல்ல ஒரு ஒற்றுமையுடன் திருப்பி சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல விழுறதுனால இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வருடமாக இருக்குது. குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த வருஷத்தில் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசியில் இருக்கவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அந்த குடும்பம் குழந்தை தான் ஒரு உயிராக இருக்கும். அந்த குழந்தை இல்லாதனால பார்த்திங்கன்னா நிறைய மன வருத்தங்களை சந்திச்சிருப்பீங்க. பார்த்திங்கன்னா கூட நிறைய ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கெலாம் போகும்போது நீங்களும் உங்கள் மனைவி போகும்போது ஒரு இடத்துல தள்ளி இருந்தே எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் அமைஞ்சிருக்கும். அது உங்களுக்கும் ஒரு மனவேதனையாக இருக்கும், மனைவிக்கும் மனவேதனையாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சண்டை சச்சரவுகள், ஒரு மன இறுக்கங்கள் எல்லாமே இருக்குது. எனக்கு வீடு இருக்குது, கார் இருக்குது, நான் வேலை பார்க்குறேன், பிஸ்னஸ் பண்ணுறேன், பட் ஆனால் இந்த குழந்தை தான் இல்லை, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வருத்தங்கள் இருந்திருக்கும். அந்த வருத்தங்கள்லாம் தீர்ந்துடும். அந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை நீங்கள் ரிஷபராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை சண்டை சச்சரவுகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. என் அண்ணன் என் மேலே கேஸ் போட்டார், தம்பி என் மேலே கேஸ் போட்டார், எங்கள் அப்பா வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் பிஸ்னஸில், அந்த ஒரு இடத்த விற்றா, பூர்வீக இடத்த விற்றா நான் வந்து என் பிஸ்னஸில் இருக்க கடனை தீர்த்துருவேன், ஆனால் நான் போய் கேட்டேன், எங்கள் அப்பா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, இப்போ நானும் என் அப்பாவும் பேசுகிறதில்ல, எங்கள் அக்காவும் பேசுகிறதில்ல. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் அது உங்களுடைய பண தேவையாக இருக்கலாம், இல்லை ஒரு கடன் பிரச்சனையில் அதை தீர்க்கலாம்னு நினச்சி கேட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு வர வேண்டியது தானே, எப்போ கொடுத்தா என்ன இப்போ கொடுங்கன்னு கூட போய் கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி கேட்கக்கூடிய சூழ்நிலை என்னாங்கன்னா அதில் ஒரு சண்டையாக மாறி இருக்கும். அந்த சண்டை பிரச்சனைலாம் தீர்ந்து பூர்வீக சொத்தும் வந்து உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான உங்கள் குடும்ப உறவில் நல்ல மாற்றம் வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இந்த gurupeyarchi பலன்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல விழும்போது நிறைய பேருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகள். சார் நான் ஏற்கனவே ஒரு வீடு வச்சுருக்கேன், வேறு ஒரு வீடு வாங்கலாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இது சின்ன வீடாக இருக்குது, எனக்கு பத்தலை, அன்றைக்கி என் ஃபேமிலி சின்ன ஃபேமிலியாக இருந்தது, இப்போது கொஞ்சம் பசங்க வளர்ந்துட்டாங்க, வேறு வீட்டுக்கு மாறலான்னு பார்க்குறேன், எனக்கு இந்த வருஷம் வீடு வாங்கிறதுக்கான யோகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, வண்டி, வாகனம் யோகம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். எப்போவுமே நேரம் நல்லா இருக்கும்போது செஞ்சீங்க அப்படின்னா அதில் எதுவும் பிரச்சனை வராது. நேரம் சரியில்லாத போது செய்யும்போது தான் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வீடு வாங்கி அந்த ஒரு ம நிம்மதியான சூழல் இருக்காது, இல்லை வீடை முடிக்க முடியாது, இல்லை வீடு கட்டி மாற முடியாது, இல்லை அதில் ஒரு கடன் வந்து, இல்லை ஒரு வேலை போய் இதாக ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவுகளை கடந்த காலகட்டத்தை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நேரம் சரியில்லாத நேரம், அந்த நேரம் செலவுகளை மட்டுமே சந்தித்த நேரம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இந்த வருஷம் நீங்கள் ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கி அதில் மாறி நல்லா சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. அதே போல் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான வருடமாக இந்த மே ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் இருக்க போகுது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, குருவுடைய ஒன்பதாம் இடத்து பார்வை நிறைய பாக்கியங்களை இந்த வருஷம் செய்ய போகிறீங்க. அந்த பாக்கியம் சொன்னோன்னா என்னென்னா, முதல்ல நீங்கள் நிறைய தான தர்மங்கள் இந்த வழி செய்வீங்க, குலதெய்வ ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும். நீங்கள் நிறைய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு அதன் மூலமாக நிறைய உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. அதே போல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நான் ஒரு வெளிநாடு எக்ஸ்போர்ட்டு ஒரு ப்ராடக்ட்டு ட்ரை பண்ணுறேன் சார், அங்கே ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது, எனக்கு அந்த வாய்ப்பே வரல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் எக்ஸ்போர்ட் பண்ணுற ரொம்ப ஈஸியாக பண்ணுறாங்க, ஆனால் என்னால் மட்டும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் அதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் பணம்லாம் செலவு பண்ணியிருப்பீங்க, அந்த பணம்லாம் அப்படியே நின்று போயிருக்கும். உங்களுக்கு அந்த வீசாவும் கிடைக்காம வேலையும் கிடைக்காம பணம் மட்டுமே கொடுத்து அதில் ஒரு மன கஷ்டம், ஐயோ தேவையில்லாமல் நம்ம ஏமாந்துட்டோமோ, அந்த மன ரீதியான ஒரு பாதிப்பை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும், வீசா ஈஸியாக ப்ராசஸ் ஆகும். நிறைய பேருக்கு இந்த வருஷம் வெளிநாட்டிலே சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயே நான் ஒரு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன், க்ரீன் கார்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் அது எல்லாமே கிடைக்கும். அதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷத்தில் என்னென்ன மாதங்களில் உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய வைகாசி மாதம், வைகாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு புரட்டாசி மாதம் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய karthigai மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சி நடக்கும். அதே மாதிரி தை மாதத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்கிற மாதிரி இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய பங்குனி மாதத்தில் நிறைய முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அதே மாதிரி பண வரவுகள் வரக்கூடிய நாட்கள், அந்த நட்சத்திரம் சொல்கிறேன், அதை மட்டும் உங்களுக்கு கேலண்டரில் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த நாளில் உங்களுடைய முயற்சிகளை அதிகமாக செஞ்சிங்கன்னா பண வரவுகள் வரும், மகிசு உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி நிறைய ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழியை அந்த நாட்களில் நீங்கள் முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது எந்தெந்த நாட்கள் அப்படி அப்படின்னா உங்கள் கேலண்டரில் நோட் பண்ணி வைங்க. மாதத்தில் வரக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணு நாளில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், அந்த நாள்லேயும் உங்களுக்கு நல்ல பண வரவுகள், நிறைய முன்னேற்றமான சில விஷயங்கள் நடக்கும். அதே போல் அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீன ராசியில் வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துலேயும் நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் செஞ்சுக்கலாம். அதே போல் பண வரவுகள் அந்த நாளில் வரும். அதே போல் நிறைய சுப நிகழ்ச்சிகள் அந்த நாளில் நடக்கிற மாதிரி இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. நீங்கள் நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சுட்டு இது நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம சொன்ன பலன்கள்லாம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தந்தால் போலும் திசாபதி தந்தால் போலும் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபத்தி உங்களோட டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவேன்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.